பழமொழி பழகுவோம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழமொழிகளையும் அதுக்கு சரியான அர்த்தங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிற பழமொழி, 1000 பேரை கொன்றால்தான் அரை வைத்தியன் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி ரொம்ப நாளாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு என்ன அர்த்தம் நம்ம நம்புவோம் அப்படின்னா, ஒரு மருத்துவராக ஆகணும் அப்படின்னா ஒரு குறைந்தது ஒரு 1000 பேரையாவது கொலை பண்ணியிருக்கணும், அதுதான் அதுக்கான தகுதி அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். ஆனால் உண்மையிலே அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. சித்த மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தாவரத்துடைய வேர் தான் அதுக்கு மருத்துவ மூலிகை நிறைந்ததாக இருக்கும். அதற்காக சொல்லப்பட்டது தான் 1000 வேரை கொண்டவன் அரை வைத்தியன் அப்படின்னு. அதுவே நாளடைவில் மாறி 1000 பேரை கொன்றவன் தான் அரை வைத்தியன் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. ஸோ ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற பழமொழி, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை அப்படின்னு ஒரு பழமொழி ரொம்ப நாளாக சொல்லப்பட்டு வந்தது. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம் நம்ம நினப்போம் அப்படின்னா, வாத்தியார் வேலையும் சரி போலீஸ் வேலையும் வேறு வழியே இல்லை அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய வேலைகளில் இது ரெண்டும் முக்கியமானது, முதன்மையானது அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் உண்மையிலே அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கு கற்றவனுக்கு போலீஸ் வேலை. அது என்ன வாக்கு கற்றவன் அப்படின்னா, சொல்கிற வாக்கை காப்பாற்றக்கூடியவனாக ஒரு வாத்தியார் இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி போக்கு கற்றவன் அப்படின்னா ஒரு திருடன் போன போக்கை சரியாக கணித்து அதை சொல்லக்கூடியவன் ஒருத்தவனால் தான் போலீஸ் வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது தான் வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கு கற்றவனுக்கு போலீஸ் வேலை. ஸோ மூன்றாவதாக கடைசியாக நம்ம பார்க்க போகிற பழமொழி என்னென்னா, 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி நம்ம நாளாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை ஏன் நம்ம கேட்கணும், அதை ஏன் நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிலாம் நிறையா அதுக்கு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் உண்மையிலேயே 4 பேர் சொன்னால் கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பழமொழி உருவானது. அது யார் அந்த 4 பேர் அப்படின்னா, சைவ சமய குரவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர். இவங்க 4 பேர் சொன்ன விஷயங்களை நம்ம பற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது தான் அந்த 4 பேர் சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிற வார்த்தை. இன்னும் இதே மாதிரி வித்தியாசமான பல பழமொழிகளுக்கும் அதுக்கு சரியான அர்த்தங்களும் இந்த தொகுதியில் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் ரமேஷ்.